ஓம் அகத்தியா நமக. போன வாரம் நம்ம காமேஷோட விழாவில் நம்ம உங்களுக்கு கலந்துட்டேன்.
ம்.
கோமாதா பூஜைக்கு வந்துருங்க அப்படின்னாங்க. தொழிலுக்கும் திரைப்படம் அடுத்த படத்துக்கு நான் ஒரு முன்னேற்றமான விஷயம் கேட்டிருந்தேன். அதுக்கு நீங்கள் கோமாதா பூஜை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன்.
என்ன தொழிலுக்கு கேட்டிருந்தீங்களோ?
ஆமாம், தொழிலும் பண்ணிகிட்ருக்கேன், திரைப்படமும் ஒரு படம் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டேன். அடுத்த படத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
நல்லபடியாக வரணும், உங்களோட ஆசீர்வாதம் வேணும் எனக்கு.
ம் இரண்டாவது திரைப்படத்திற்கு ஆசி கேட்டவன் நீ.
ஆமாம்
இரண்டாவதாக முதலில் ஒருவன் வந்தான்.
ஆமாம் ஆமாம்
இப்பொழுது அந்த பணி நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம், அது பண்ணிகிட்ருக்கேன். தொழில் பிளாஸ்டிக் கம்பெனி வச்சுருக்கேன், ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கேன்.
அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் பிரபஞ்ச மகாசபையையும் இருகண் அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் ஒருகண் சிவத்தின் நெற்றிக்கண்ணாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையையும் ஏற்று நின்று வலம் வருகையில் நீர் ஆற்றுகின்ற பணி அத்துணையும் சிறக்கும் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் மகஸ்திய
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறும். வழங்கிய வேல் பெற்று சென்றாய் அல்லவா, வேல் திருவேல், திருவேலும் திருநீரும் வைத்து அற்புதமாக வணங்கி வருகின்ற பொழுது நிச்சயமாக உயர்நிலை உம்மோடு இணைந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் மகஸ்திய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை ஆசானோடு சீடனோடு அற்புதமாக இணை நிலை கண்டு பயணம் வருகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபைக்கு கால அவகாச நேரங்கள் கிடைக்கின்ற பொழுதும் இச்சபை நாடி வந்து கலந்து கொள்கின்ற பொழுதும் அற்புதமாக தான தர்ம கைங்கரிய நிலைகளில் ஈடுபடுகின்ற பொழுதும் நிச்சயமாக உயர்நிலை கிட்டும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
அவசியம். ஓம் மகஸ்திய நம. ரொம்ப
கண்ணில் படுகின்ற முடவனுக்கு உம்மால் இயல்பு நிலையில் அவனுக்கு ஒருவேளை உணவிற்கு தானம் வழங்க அகத்தியன் ஆசி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓம் அகத்தீசாய
கண்ணில் படுகின்ற முடவன் என் நிலையில் கண்டாலும் எத்தகைய தளத்தில் கண்டாலும் அவனுக்கு ஒரு வேளை உணவிற்கு தானம் வழங்க அகத்தியன் ஆணை.
கண்டிப்பாக பண்ணிடுறேன். ஓம் மகதிஷா நம.
நமக.